எம்மா எம்மா, காலைல டீ போட்டு கொடுத்ததோட சரி, இவ என்னதாம்மா பண்ணுறா வீட்டுக்குள்ளே?
அதாண்டி தெரியல, காலைல டிஃபனுக்கு என்ன செய்ய போகிறாள்? இவ்வளோ நேரம் எடுத்துக்கிறா, மணி 9 மணி ஆச்சு, எப்போதான் சாப்பிட்றது? அடியே மருமகளே, அடியே.
நீ கூப்பிட்டு என்றைக்குமா அவள் காதில் வாங்கியிருக்கா? கூப்பிட்டாலும் தெரியாத மாதிரியே தான் இருப்பாள், கேட்டும் கேட்காத மாதிரி.
ஆமாடி, அதை வேணா சொல்லுடி. அடியே, இன்னும் என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க சாப்பாடு செய்யாம?
இந்தாங்க அத்தை, காலையிலே சேமியா செஞ்சு. எப்பா என்ன வேலை! என்னது சேமியாவா? என்னம்மா இவ இதை கொண்டுட்டு வந்திருக்கா? நான் நல்லா ஒரு வாரம் இங்கே வந்து சாப்பிட்டுட்டு போகலான்னு வந்தேன். இவ என்னம்மா இப்படி என் நினப்பெல்லாம் கெடுக்கிறா? நானாக நல்ல நாள்லேயே சேமியா திங்க மாட்டேன். நீ செஞ்சாலே நான் திட்டுவல்லம்மா, இவ வேணும்னே பண்ணுறாளாம்மா நான் இங்கேருந்து போகணுன்னு.
அதானே, என்னடி இப்படி சேமியா செஞ்சு கொடுத்துருக்க? அவளுக்கு தான் பிடிக்காதுன்னு உனக்கு தெரியும்ல, அப்புறம் எதுக்கு செஞ்ச? இதெல்லாம் மனுஷன் தின்பானா? நீ தின்றுப்ப உங்கள் வீட்டில், இதெல்லாம் நாங்கள் எங்கள் வீட்டில் செய்ய விட மாட்டோம்.
இல்லைங்க அத்தை, தோசை மாவுலாம் காலி ஆயிடுச்சு, அரைக்கலை. இன்றைக்கி ஒரு நாள் சாப்பிடுங்க அத்தை, நைட்டுக்கு நான் வேறு ஏதாச்சும் டிஃபன் பண்ணித்தரேன். அடியே, எங்கள் அம்மா ஒன்று என்ன அம்மிக்கல் ஆட்டுக்கல்லையா போட்டு அரைக்க விட்றாங்க? நல்லா கிரைண்டரு மிக்சி எல்லாம் தானே வாங்கி கொடுத்துருக்காங்க. அரைச்சி வைக்கிறதுக்கு உனக்கு என்னடி அப்படி மேல் வலிக்குது, மாவு இல்லைங்கிற? நானாக கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படி வேலை பார்ப்பேன்னு எங்கள் அம்மாட்ட கேட்டுப்பார். மாவு இல்லாமல் இருக்காது எங்கள் வீட்டில், அப்படியே பம்பரமாக சுற்றுவேன்.
இவ அப்படிலாம் பார்க்க மாட்டாடி, நோஞ்சா நோஞ்சான் திரிவாடி, சரியான சோம்பேறித்தனம் பிடிச்சவ. நான் பிள்ளை வளர்த்தது எப்படி, இந்த இவளையும் வளர்த்துருக்காங்களே, என்ன பிள்ளை வளர்த்தாங்களோ தெரியல. இந்த இதை எடுத்துகிட்டு போய் நீனே குட்டிக்க, கண்ணு முன்னாடி வராத. மதியானத்துக்காச்சும் நல்லா சாப்பாடா செய். புள்ள ஆசையாக வந்து உக்காந்தா பசிக்குதேன், இப்படி பண்ணி புட்டியடி. போ, நீனே குட்டிக்க போ. உங்கள் வீட்டில் இதானே நல்லா திம்பிய மூணு நேரமும்.
எதுக்கு இதை இப்போ திட்டுறீங்க? உங்கள் பொண்ணு செஞ்சால் திட்டுவீங்களா? அடியே, நானாக செஞ்சால் எங்கள் அம்மா விளக்கு மாற்று கட்ட வச்சு சொங்கு வருத்தம். உன்னையாச்சும் இதை வச்சு விட்டுச்சே, ஓடி போயிரு தப்பிச்சு.
போடி போ, நிற்காத போ. சாப்பாடு ஏதாச்சும் செய், மதியத்துக்காச்சும் சீக்கிரம் சாப்பிட்ற மாதிரி நல்லா செய்யிடி, இல்லைன்னா ரசம் எதுவும் வைக்காம.
எப்போ பார்த்தாலும் இந்த மாமியை கிழவி திட்டிக்கிட்டே இருக்குது. அவங்க மகளை மட்டும் நல்லா உயரத்தில் தூக்கி வச்சுக்கு. நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போய் ஒரு வாரம் இருந்துட்டு வரேன்னு சொன்னால் மட்டும் போகாத போகாதீங்க. உங்கள் மகன் மட்டும் இப்போ வந்து 2 வாரம் ஆச்சு, இன்னும் வீட்டுக்கு போகாமல் திரியிறா. இரு கிழவி, உன் மகன் இருக்கும் ரொம்ப ஆட்டம் போடுறியா? உன் மகன் போகணுன்னு இரு, உனக்கு சோறே வைக்க மாட்டேன், விஷத்தை வச்சு கொள்கிறேன். இப்போ மத்தியானத்துக்கு நல்லா சாப்பாடுனா நான் என்னத்தை செய்கிறது? காய் தான் கிடக்கு. இந்த மீன்கார அண்ணன் வருவார் எப்போவும், இன்னைக்குன்னு பார்த்தா ஆளை காணோம். போய் சிக்கனாச்சும் வாங்கிட்டு வந்து பிரியாணியாச்சும் செஞ்சு கொடுப்போம். நடந்து போகணுமே, அவள் வண்டி வச்சுருக்கா, அவள் போக சொன்னால் போக மாட்டேல, ரொம்ப பிகு பண்ணுவாளே. நம்ம நடந்து எப்போ போயிட்டு வர்றது? நம்ம வீட்டுக்காரர் இங்கே இருந்தாலாச்சும் நம்ம கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுவார். அவர் வெளிநாட்டில் போய் நல்லா ஜாலியாக ஜம்முன்னு உட்காந்துக்கிட்டாரு அவங்க அம்மாட்ட விட்டுட்டு போய். நான் தான் இங்கே மாட்டிக்கிட்டு கிடக்குறேன். அவங்க மக வீட்டுக்காரரும் அந்த அண்ணனும் வெளிநாட்டில் தான் இருக்காங்க. ஆனால் இவ மட்டும் மாதத்துக்கு 2 வாரம் வந்து இருந்துட்டு போகிறா. என்னால் அப்படி முடியுதா? நான் கொடுத்து வச்சுருக்கேன் அப்படி. படா சாப்பாடு செஞ்சாச்சு, பிரியாணி. நல்ல வேளை அந்த கடைக்கார போய் ஃபோன் பண்ணோன்னா கொண்டாந்து கொடுத்துட்டு போனேன். இல்லைன்னா இவ்வளோ சீக்கிரம் செய்ய முடியுமா? பாத்திரம் வேறு ஊர் பட்டது கிடக்கு, யாராச்சும் வந்து கழுவுவாங்களா? நல்லா உட்காந்து உயரமாக டிவி தான் பார்ப்பாங்க. அத்தை அத்தை.
சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு, வேமா வாங்க, ஆறுறதுக்குள்ளே சாப்பிட்லாம். என்னம்மா அதுக்குள்ளே சாப்பாடு செஞ்சுட்டாலோ? கூப்பிட்றா, மணி 12 தான் ஆகுது.
ஆமாடி, நல்ல வாசனை வேற இருக்கடி. என்னடி செஞ்சிருப்பா?
காலைல ரெண்டு பேரும் கலட்டுட்டோம்ல, அதில் பயந்துக்கிட்டே போய் செஞ்சுருப்பாம்மா. இப்படிதாம்மா இவளை பயத்திலேயே வச்சுக்கணும். கொஞ்சம் லூசு விட்டோம்னா இப்படிதாம்மா சேமியா உப்புமா இடியாப்பம் செஞ்சு தருவா.
ஆமாடி, பிரியாணி தான் செஞ்சிருப்பான்னு நினைக்கிறேன். நம்ம கிட்ட கரெக்டில். வாடி, ஒரு கட்டு கட்டுவோம். காலைல வேற சாப்பிடல, காலைல சாப்பிடாத நல்லதா போச்சு. இப்போ ஒரு கட்டு கட்டிட்டு வருவோம், வா வந்து படத்தை பார்க்கலாம்.
ஆமாம்மா, வயிற்றை காய போட்டது ரொம்ப நல்லதாக போச்சுமா, வாம்மா போவோம்.
ஐயே, நான் சொன்ன மாதிரி பிரியாணி தாண்டி. அம்மா எப்படி கரெக்டாக கண்டுபிடிச்சேன்னு பார்த்தியா? வாசனை பற்றி அம்மா கரெக்டாக சொல்லுவேண்டி.
ஆமாம்மா, நீ கரெக்டாக சொல்லிட்டேம்மா. பிரியாணி நல்லா மணமாக கலர்ஃபுல்லாகவும் இருக்குமா. இன்றைக்கி ஒரு கட்டு கட்டுவோம் வாம்மா.
அம் நம் நம் நம். ம். அடே, பிரியாணி நல்லாவே இல்லடி. இவ கலரை காமிச்சு நம்மளை ஏமாத்தி புட்டாடி.
ம், என்னம்மா சொல்கிற? இரு, நான் சாப்பிட்டு பார்க்குறேன். ம், நம் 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 நம். ஆ. ஆமாம்மா, இவன் நம்மளை நல்லா ஏமாற்றி புட்டாம்மா. நான் நல்ல வாசம் வந்துச்சேம்மா.
அடியே, அந்த வாசம் இங்கேருந்து வரலடி, பக்கத்து வீட்டிலேருந்து வருதுடி. நம்ம தாண்டி தப்பா நினச்சி ஓடியாந்துட்டோம். இன்னைக்கு மத்தியானமும் பட்னியாடி.
என்னம்மா இப்படி சொல்கிற? எனக்கு இப்போவே குடல பெரட்டுதுமா. என்னம்மா பண்ணுறது? பசி உயிர் போகுதும்மா. இங்கே வந்து நல்லா சாப்பிடலான்னு வந்தால் நீ இப்படி பண்ணுறியேம்மா.
அடியே, நானும் இப்படி தானடி. நைட்டு சாப்பிட்டதுடி. காலைல ஒரு டீ கொடுத்தா, அதுவும் அரை டம்ளர் தான் கொடுத்தா. அம்மா அந்த ரெண்டு வாய் எடுத்து சாப்பிட்டது எனக்கு அப்படியே வயிறு ஒரு மாதிரி பண்ணுதுடி. வயிற்று கலக்க போதுடி. என்ன தெரியும் கலந்துருப்பா?
தெரியலையேம்மா. நீ நல்லா இல்லைன்னா எதுக்கும்மா சாப்பிட்ட? அப்படியே வச்சிருக்க வேண்டியதானே.
பசி கொடுமை தாண்டி, வேற என்னடி? அதாண்டி நாலஞ்சு வாய் அள்ளி சாப்பிட்டேன். இப்போ வயிற்று கலக்கிக்கிட்டு வருதுடி. அவளை கூப்பிடுறீங்க.
என்னங்க அத்தை, என்ன நாத்தனாரே, பிரியாணி நல்லா இருந்துச்சோ? வேகமாக சாப்பிட்டியே, ஆள் வர்றதுக்குள்ளே இந்த பாத்திரத்தை கழுவிட்டு வந்து உங்களுக்கு வைப்போம் பார்த்து நீங்களே போட்டு சாப்பிட்டீங்களே.
ஒன்று விட்டுன்னு வச்சுக்கவே, பிரியாணியில் என்ன தடி கலந்த?
ஏத்த என்னாச்சு? பிரியாணி நல்லா தானே இருந்துச்சு, நல்லா கலராக நல்லா வாசம் கூட வந்துச்சு அத்தை. அடியே, பிரியாணி வாசம் வந்ததெல்லாம் உண்மைதாண்டி. நாங்களும் அதை நம்பி தாண்டி ஏமாந்துட்டோம். அந்த வாசம் நம்ம வீட்டில் இல்லை, பக்கத்து வீட்டை கசிக்கிற பிரியாணிலேருந்து வருது. அதுவே இப்போ தான் எங்களுக்கு தெரிஞ்சிச்சு. அது முன்னாடியே தெரிஞ்சிருந்தால் நாங்கள் தப்பிச்சிருப்போம். எங்கள் அம்மா பாரு, 4 வயது தின்னுச்சு, இந்த வயிற்றை கலக்கிட்டு தெரியுது.
சொல்லுடி, என்ன தடி கலந்த? காலைல திட்டினதுக்கு பழி வாங்குறதுக்காக என்னத்தையே கலந்து விட்டுருக்கேன், சொல்லு.
இல்லத்த, நான் அப்படிலாம் கலப்பணத்தை நல்லா தான் செஞ்சேன்.
ஒழுங்கா சொல்றியா இல்லை என் மயனுக்கு போன போடவா? ஃபோன் போட்டோன்னா தெரியும்ல, வீட்டை விட்டு விரட்டி விட்டுருவேன் பார்த்துக்க.
என்னங்க இதை திட்டிக்கிட்டே இருக்கியே? நான் ஒன்றுமே செய்யலை. எலுமிச்சம்பழம் மட்டும் இல்லையா, அதுக்காக லைசால் மட்டும் கொஞ்சம் லைட்டாக ஊற்றினேன். அதில் தான் எலுமிச்சம்பழம் இருக்குல்ல, வேறு ஒன்றுமே நான் சேர்க்கலையே. என்னது லைசாலா? வீடு துடைக்கிறதையா ஊற்றுனேன்? எங்கள் வயிற்றை பார்த்தா க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கா? அம்மா வயிற்றை கலக்குதுன்னு சொல்லும் போதே எனக்கு டவுட்டு வந்துச்சு, என்னத்தையோ கலந்துட்டான்னு.
அம்மா கண்டிப்பாக உன்னை பழி வாங்குறதுக்கு தான் பண்ணியிருக்கா. இந்த சாத்து சாத்துனே தான் இவ அடங்குவா.
ஏண்டி ஒரு வார்த்தை என்னை வந்து கேட்டக்கூடாதா? பக்கத்து கடையில் போய் நானாச்சும் வாங்கி வந்துருப்பேன். இப்படி பண்ணி விட்டியடி, பள்ளி வாங்கிட்டியடி.
என்னங்க அத்தை, அது ஊற்றக்கூடாதா? அதில் தான் எலுமிச்சம்பழம் கலந்துருக்குல்ல, அதனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்குன்னு ஊற்றுனேன்.
என்னடி இவளை நம்ம கொள்றதுக்குன்னு பெற்றுக்கிட்டு இருக்காங்களாடி. இங்கே வந்து நம்ம உசுரை வாங்குறா. இவளுக்கு சமைக்க தெரியுமானே முதல்ல டவுட்டாக இருக்கேடி.
அதாம்மா எனக்கும் தெரியல, தெரியாமல் இங்கே வந்துட்டேம்மா. இனிமேல் இங்கே வந்தால் 2 நாளோட ஓடிடணும்மா. நீ சமைச்சு தந்தா நான் இருக்கிறேன், இல்லைன்னா நான் இங்கே இருக்கலம்மா, இங்கே வரவே மாட்டேம்மா. அது எங்கள் மாமியா கிழவியாச்சும் நல்லா சமைச்சு தரேன். நான் ஊருக்கு கிளம்புறேம்மா, நீ பார்த்து பத்திரமா இருந்துக்கம்மா. இனி 2 மாதம் கழிச்சு தாம்மா நான் வருவேன். இங்கெல்லாம் நான் வர்றது நினப்பே இல்லைம்மா. நீயும் உன் மருமகளும் எப்படியோ கட்டி சேருங்க.
அடியே என் மகன் எப்போ இங்கே வந்தாலும் போகிறேன்னு சொல்லவே மாட்டா. வற்புறுத்தி அனுப்புனா தாண்டி போவா, இல்லைன்னா அவள் வீட்டிலேருந்து ஃபோன் பண்ணா தாண்டி போவா. ஒரு பிரியாணி செஞ்சு ஆளை காலி ஒன்று பார்த்து போக வச்சுட்டில்ல, நீ சாமர்த்தியக்காரி தாண்டி. இனிமேல் நான் உன் கையில் வாங்கி சாப்பிட மாட்டேவா? நான் வேணா நானே செஞ்சு சாப்பிட்டுக்கிறேன். உன் கையில் நான் எதுவுமே சாப்பிட மாட்டேன். ஆளை காலி பண்ணிட்டு தான் விடுவேன். ஆத்தாடி, இவட்ட இருந்து உசுறு தப்பிக்கிறது பெரிய விஷயம் இருக்கும் போலயே. நம்ம மயம் வர வரைக்கும் உன் உசுரை தக்காத்து வச்சுக்கலாம் சாமி.
என்னடா அது பிரியாணி நல்லா தானே வாசமெல்லாம் வந்துச்சு, இப்படி சொல்லிட்டு போகிறாங்க, என்ன பண்ணுறது? அத்தாடி நம்ம சாப்பிட்டா வயிற்ற கலக்குமே, நாக்கி கொண்டு கொட்டிடுவோம். என்ன இருந்தாலும் இதுலேயே ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்குப்பா. எப்போவுமே போகாதவன் இன்னைக்கு ஓடி போயிட்டான். இனிமேல் இதை எதையும் ஃபாலோ பண்ணணும். இங்கே வந்தால் டேரா போடுற நீ இப்போ எப்படி விரட்டி அடிச்சேன்னு பார்த்திக்கா. இனிமேல் உனக்கு இதாண்டி கதி. யாருக்கிட்ட என் வீட்டிலே வந்து என்னையும் அதிகாரம் பண்ணுறியா? போடு, உன் மாமியார்கிட்ட போய் அடிபடு, அப்போத்தே உனக்கு தெரியும், புத்தி வரும். நல்ல வேளை நம்ம மாமியா இனி ஒரு வேளை பார்க்க சொல்லாது. இந்த விஷயம் நமக்கு எவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கு. தெரியாமல் செஞ்சது நமக்கு வசதியாக போச்சு. இனி சாப்பாடு நமக்கு மட்டும் செஞ்சுக்கலாம். இப்போ பசிக்குது, என்ன பண்ணுறது? இதை சாப்பிட்டா நம்ம பாத்ரூமுக்கும் வீட்டுக்கும் நடக்க முடியாது. ஆர்டர் போட்ட வேண்டியதான். என்ன செஞ்சாலும் நமக்கு சாதகமாக ஆகுதுப்பா. நம்ம ராசிக்கு இன்னைக்கு என்னென்னு பார்க்கவே இல்லையே. நல்லதாக போட்டிருப்பாங்களோ? இருக்கும் இருக்கும், அதானே நல்லது நடக்குது. இல்லைன்னா அவெல்லாம் போவாளா? போகக்கூடிய ஆளா? சரி, சிக்கன் பிரியாணி வாங்கலாமா மட்டன் பிரியாணி வாங்கலாமா? ரெண்டுமே வாங்கினாலும் சாப்பிட்லாம். இருந்தாலும் மாமியார் கிழவி பார்த்தா பொறாமப்படும். கண்ணு வச்சுச்சுன்னா நமக்கு ஆகாது. ஏதாச்சும் ஒன்று வாங்கி சாப்பிடுவோம். இனி சாப்பாடு செய்கிற வேலை இல்லை. அம்மா வீட்டுக்கு போகணுன்னு சொன்னாலும் கரெக்டாக விட்டுரும். இன்றைக்கி சாப்பிட்டுட்டு நைட்டே பேக்கப் பண்ணிட வேண்டியதான். ஒரு வாரத்துக்கு அங்கே தான் டேரா. எப்பா என்னென்னவோ பிளான் போட்டு சாதிக்க முடியாத இந்த ஒத்த பிரியாணி சாதிச்சிருச்சுப்பா. இனிமேல் பிரியாணி தான் என்னோடய ஃபேவரட்.